நிர்வாகம் தனக்கு, அதாவது அரசியல் சட்டத்துக்கு எதிராக அவங்க ஒரு கிளீன் ஷேவ் ஒரு விதிமுறையை வச்சுட்டு இந்த மாணவனுக்கு மருத்துவ சேர்க்கையை மறுத்தது என்பது கண்டிக்கத்தக்க செயல். உடனடியாக KMCH நிர்வாகத்தின் மீது தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
kovai மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று ஜூன் 28 இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தினர் மற்றும் மாணவர் சங்கத்தினர் இணைந்து மனு அளித்தனர். இந்த மனுவின் பொருள், kovai KMCH மருத்துவக் கல்லூரியில் நீட் தேர்வு எழுதப்பெற்ற மதிப்பெண்கள் அடிப்படையில் கவுன்சிலிங் தேர்வான ஒரு மருத்துவ மாணவருக்கு தாடி வைத்திருப்பதை காரணம் காட்டி மருத்துவ படிப்பு அனுமதி மறுக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. வாலிபர் சங்கத்தினர் கூறுகையில், மாணவர் தன் கல்வியின் அடிப்படையில் தேர்வு செய்யப்படுகிறார்கள். ஆனால் அவருடைய தோற்றத்தை வைத்து மருத்துவக் கல்லூரி நிர்வாகம் அனுமதியை மறுப்பது மோசமானது. இது கல்வி உரிமையை மீறுவதோடு மாணவரின் எதிர்காலத்தை கேள்விக்குள்ளாக்கும் செயல் என தெரிவித்தார். இதையடுத்து தமிழக அரசு மற்றும் தேசிய மருத்துவ ஆணையம் தலையிட்டு மாணவனின் கல்வி உரிமையை உறுதிப்படுத்த வேண்டும் என்றும், இல்லையெனில் KMCH மருத்துவக் கல்லூரி முன்பு பெரிய அளவில் போராட்டம் நடத்தப்படும் என்று வலியுறுத்தினார். இம்மனுவை மாவட்ட ஆட்சியரிடம் வழங்கிய பின் அதிகாரிகள் நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்தனர்.
தினேஷ், DYFI மாவட்ட பொருளாளர். இன்றைய தினம் பாத்தீங்கன்னா SFI DYFI சார்பில் வந்து மாவட்ட ஆட்சியர் சந்திச்சு மனு கொடுக்க வந்திருக்கோம். எதுக்காகன்னு கேட்டீங்கன்னா, நீட் எக்ஸாம்ல அகில இந்திய ரேங்க்ல செலக்ட் ஆகி KMCH மருத்துவ கல்லூரிக்கு அட்மிஷனுக்காக வந்த மாணவன் சுமேர் அகமது, ஜம்மு காஷ்மீரோட பள்ளத்தாக்கிலிருந்து வந்த மாணவன். அப்படிப்பட்ட மாணவன் இங்க படிக்க வந்திருக்கான். தமிழ் kovai என்பது அனைத்து மாணவர்களும் வந்து படிக்கக்கூடிய ஒரு முக்கியமான கல்வி மாவட்டமா இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இங்க வந்த மாணவனை வந்து மத அடிப்படையில உங்க தாடி வந்து ரொம்ப பெருசா இருக்கு, அதனால வந்து உங்களுக்கு அட்மிஷன் தர மாட்டேன்னு சொல்லிட்டு KMCH நிர்வாகம் அந்த மாணவனுக்கு வந்து சேர்க்கை என்பது மறுத்திருக்கு. இது வன்மையாக வந்து கண்டிக்கத்தக்க செயல். அரசியல் சட்டம் 21, 25 தெளிவாக சொல்லியிருக்கு. எந்த ஒரு நபரும் எந்த ஒரு மத நம்பிக்கையும் பின்பற்றலாம், அதை வந்து பின்பற்றதுக்கான உரிமை இருக்கு. ஒண்ணு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா ஆர்டிகல் 21 வந்து பாத்தீங்கன்னா தெளிவாக சொல்லியிருக்குது, பொது அமைதிக்கு பங்கம் விளைவிக்காம உடல் தோற்றம் இப்படி வேணா இருந்துக்கலாம்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும் பொழுது KMCH நிர்வாகம் தனக்கு, அதாவது அரசியல் சட்டத்துக்கு எதிராக அவங்க ஒரு கிளீன் ஷேவ் ஒரு விதிமுறையை வச்சுட்டு இந்த மாணவனுக்கு மருத்துவ சேர்க்கையை மறுத்தது என்பது கண்டிக்கத்தக்க செயல். உடனடியாக KMCH நிர்வாகத்தின் மீது தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் ஜம்மு காஷ்மீருக்கு மறுக்கப்பட்ட மாணவனுக்கு உயர்கல்வியை உடனடியாக உத்தரவாதப்படுத்த வேண்டும் என்று இன்னைக்கு நாங்க வந்திருக்கோம். அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு பல கல்வி நிறுவனங்கள் தன்னோட விதிமுறைகளை மீறி வச்சிருக்காங்க. அதை அனைத்தையும் உடனடியாக திரும்ப பெற நாங்க இன்னைக்கு கேட்டுக்கிறோம். உடனடியாக வந்து தமிழக அரசும் மெடிக்கல் போர்டும் தலையிட்டு அந்த மாணவன் இன்னைக்கு வந்து நெப்ராலஜிஸ்ட் படிக்கிறதுக்கு அந்த மாணவன் செலக்ட் ஆயிருக்கான். அந்த மாணவன் இதே கல்லூரியில படிக்க தொடர ஆசைப்பட்டானா அந்த மாணவனுக்கான படிப்பை உத்தரவாதப்படுத்துறோம். ஒண்ணு. ரெண்டாவது ஒண்ணு, அந்த மாணவன் எனக்கு வேற கல்லூரி வேணும்னு கேட்டானா அந்த பையனை வந்து மூன்றாவது கவுன்சிலிங்ல வந்து அலோவ் பண்ணணும். அந்த மாணவன் கட்டிய டெபாசிட் தொகை 2 லட்சம் வந்து உடனடியாக திருப்பி தர நாங்கள் கேட்டுக்கிறோம். இதெல்லாம் நடக்காத பட்சத்தில் கல்லூரி முன்பு பெரும் போராட்டம் நடத்த நாங்கள் திட்டமிட்டிருக்கோம். இன்னைக்கு முதல் கட்டமாக வந்து மனு கொடுக்க வந்திருக்கோம்.